த்ரௌபதி அம்ம நின் திருவுருவம் நெஞ்சில் திருவருள் மழையே பொழிகிறதே. த்ரௌபதி அம்ம நின் திருவுருவம் நெஞ்சில் திருவருள் மழையை பொழிகிறதே. தேடித்திருந்த காலங்கள் மறைந்து, தேடி திரிந்த காலங்கள் மறைந்து தேரடியில் மனம் வீழ்கிறதே. தேடி திரிந்த காலங்கள் மறைந்து தேரடியில் மனம் வீழ்கிறதே. த்ரௌபதி அம்ம நின் திருவுருவம் நெஞ்சில் திருவருள் மழையை பொழிகிறதே. கண்களை மூடிய கணத்துக்குள் கண்களை மூடிய கணத்துக்குள் மனதில் கவிதை வரிகளை தரும் தாயே. கண்களை மூடிய கணத்துக்குள் மனதில் கவிதை வரிகளை தரும் தாயே. கலியொழிந்திடவே கண் மலர்ந்தே, கலி ஒழிந்திடவே கண் மலர்ந்தே எம்மை கனிவுடன் பார்த்தாய் கவினுருவே. கலி ஒழிந்திடவே கண் மலர்ந்த எமை கனிவுடன் பார்த்தாய் கவினுருவே. த்ரௌபதி அம்ம நின் திருவுருவம் நெஞ்சில் திருவருள் மழையை பொழிகிறதே. தெடுத்திருந்த காலங்கள் மறைந்து தேரடியில் மனம் வீழ்கிறதே. த்ரௌபதி அம்மா அம்மா. வந்தனை புரிந்திட மறக்காமல், வந்தனை புரிந்திட மறக்காமல் என்றும் வாழ்ந்திட திருவருள் புரிவாயே. வந்தனை புரிந்திட மறக்காமல் என்றும் வாழ்ந்திட திருவருள் புரிவாயே. வாசலை தேடி வந்தவர் தமையே, ஏ வாசலை தேடி வந்தவர் தமையே, வாசலை தேடி வந்தவர் தமையே வாழ வைத்து அருளும் வாசவியே. வாசலை தேடி வந்தவர் தமையே வாழ வைத்தருளும் வாசவியே. வாசலை தேடி வந்தவர் தமையே வாழ வைத்தருளும் வாசவியே. புன்னகை ஒன்றால் புவனம் முழுவதையும் ஆளும் அன்பின் திருவுருவே. புன்னகை ஒன்றால் புவனம் முழுவதையும் ஆளும் அன்பின் திருவுருவே. போற்றுகிறோம் உன் மலர்பதம். புன்னகை ஒன்றால் புவனம் முழுதையும் ஆளும் அன்பின் திருவுருவே. போற்றுகிறோம் உன் மலர்பதம் என்று பொறுத்தருள்வாய் எம் பிழைத்தாயே. எம் பிழைத்தாயே பொறுத்தருள்வாய் என்றும் பொறுத்தருள்வாய். போற்றுகிறோம் உன் மலர்பதம் என்றும் பொறுத்தருள்வாயும் பிழைத்தாயே. திரௌபதி அம்மனின் திருவுருவம் நெஞ்சில் திருவருள் மழையை பொழிகிறதே. தேடித்திருந்த காலங்கள் மறைந்து தேரடியில் மனம் வீழ்கிறதே. தேடி திரிந்த காலங்கள் மறைந்து தேரடியில் மனம் வீழ்கிறதே. மனம் வீழ்கிறதே, தேரடியில் மனம் வீழ்கிறதே, மனம் வீழ்கிறதே.